வணக்கம் நண்பர்களே. PGTRBக்கு ரொம்ப தீவிரமாக படிச்சுட்ருப்பீங்க. ஏன்னா TRB board daily ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ எப்போ PGTRBக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குது. நியமன தேர்வுக்கு எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்கன்னு தெரியாமல் இருக்குது. திடீர்னு கூட கால்ஃபர் பண்ணிவிட்டு எக்ஸாம் டேட்டா அப்புறமா வைக்கலாம். அதனால் ரொம்ப நெருங்கிட்டோம் நம்ம. TRB போர்டும் பார்த்திங்கன்னா ஆள் எடுப்பதற்கான ஆயத்த பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு PGTRB அறிவிச்சிட்டாங்க. மற்றதுக்கு எல்லாமே ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போது நீங்கள் தீவிரமாக படிச்சிட்ருப்பீங்க அப்படிங்கிறது ரொம்ப உண்மையான விஷயம். சில பேர் மனசுக்குள்ளே எங்கே நாங்கள் படிக்கிறோம் அப்படின்னு தோணும். அது உண்மையும் கூட. இந்த சில பேருங்கிறத விட கிட்டத்தட்ட ஒரு 75% அதில் படிக்க மாட்டாங்கங்கிறது உண்மையான விஷயம். ஏன்னா 1.5 லட்சம் பேர் PGTRB எழுதக்கூடியவர்களாக தகுதி உடையவர்களாக இருந்தாலும் கூட இப்போ இருந்தே தீவிரமாக படித்து கொண்டிருப்பவர்கள் ஒரு 10,000 பேர் தான் இருப்பாங்க. இதுவே அதிக எண்ணிக்கை அப்படின்னு நினைக்கிறேன். அதோட கம்மியாக தான் இருப்பாங்க. தொலைநோக்கு பார்வையில் ரொம்ப அதிகமான நாட்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தின் மீது ஒரு கோலை செட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எதுவுமே நம்ம உடனடியாக நடக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு ரொம்ப ரொம்ப அதை ரசித்து செய்வோம். இப்போ நீங்கள் ஒரு தென்னங்கன்று வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர் தான் அதை செய்வாங்க. ஏன்னா தென்னங்கன்னே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காய்க்குமாங்கிற மரத்தை வைக்கிறவங்க ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அடுத்த வருஷமே காய்க்கும், 6 மாதத்துலேயே காய்க்கணும், உடனே வாங்கி வச்சுருவாங்க. ஆனால் ஒரு தென்னை மரம் 5 வருஷம் கழிச்சு தான் காய்க்குங்கிறப்ப இதை எப்போ வச்சு எப்போ காய்ச்சி அப்படின்னு அந்த தொலைநோக்கு அந்த சிந்தனையில் அதுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய அந்த பலனின் மீது இப்பொழுதே ஆசைப்படக்கூடிய அந்த பழக்கங்கிறது எல்லாருக்கும் வராது. ஒரு சில பேருக்கு தான் வரும். அவர்கள் மட்டும்தான் வெற்றி அடைவார்கள். அப்படி இருக்கிறவங்க ஒரு 10,000 பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மற்றவங்க எல்லாமே அவங்களுடைய அலட்சியம், அவங்களுடைய இயலாமை, அதனால் அவங்க வந்து இந்த விஷயத்தை தள்ளி போட்டிருக்கலாம். இல்லை இல்லை சார், எனக்கு அப்படிலாம் இல்லை சார், எனக்கு வேறு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா, பிரச்சனைகள் அப்படிங்கிறது பணத்தால் ஒன்று வரும், பொருளாதாரத்தால் வரும். பொருளாதாரத்தாலையும் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அது குடும்ப பிரச்சனைகள் இருக்கும். மூணாவது ரொம்ப முக்கியமான பிரச்சனை உடல்நிலை பிரச்சனை. இந்த 3 பிரச்சனைகளுமே ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அவரால் கண்டிப்பாக படிக்க முடியாது. அது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். அதையும் மீண்டு அந்த 3 பிரச்சனையும் வச்சு அதுக்கும் மேலே நம்ம அந்த பிரச்சனைகளுக்கு மேலே நின்று நம்ம படித்து வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப திறமை வேணும். அதுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமான ஆற்றல் வேணும். மனதுக்குள்ளே மிகப்பெரிய நம்பிக்கை வேணும். அப்படி இருக்கிறவங்கள மட்டும் அதை சாதிக்க முடியும். அது எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, யாருக்கும் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாருக்குமே அது இருக்குது. யார் அதை செயல்படுத்துகிறாங்கங்கிறது தான் அதில் இருக்கிற முக்கியமான விஷயம். இப்போ அந்த நம்பிக்கையை வந்து நம்ம நம்பிக்கைங்கிறது வர வச்சுக்கிறது தானே ஒழிய நம்மக்கிட்ட இல்லைங்கிறது கிடையாது. இயற்கையில் நம்மக்கிட்ட நம்பிக்கையே இல்லை, கடவுள் நமக்கு நம்பிக்கையே கொடுக்கலங்கிறது கிடையாது. நம்பிக்கைங்கிறத நம்ம வர வச்சுக்கிறது. அப்படி வர வச்சுக்கிட்டு பிரச்சனைகளுக்கு மேல் ஏறி நின்று தொலைநோக்கு பார்வையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை இப்பயே கற்பனை பண்ணி யோசித்து அதுக்கு நம்ம படித்தோன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் PGTRB வெற்றியடைய முடியும். இன்னும் 6 மாதங்கள் கழித்து தானே வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு கணக்கு. 6 மாதம் கழித்து, 6 மாதங்கிறது புகை மாதிரி ஓடிடும். ரொம்ப ரொம்ப குறுகிய காலம் அது, ரொம்ப குறுகிய காலம் அது. அதனால் அதை மிகப்பெரிய காலமாக நினச்சிக்கிட்டு நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. உங்களெல்லாம் குழப்புற மாதிரி இப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு டெட்டு கால்ஃபர் வருது, டெட்டு கால்ஃபர் வந்திருக்கு. அந்த டெட்டு கால்ஃபருக்கு படிக்கிறதா PGTRBக்கு படிக்கிறதாங்கிறதும் மிகப்பெரிய ஒரு குழப்பமான விஷயம். எப்பயுமே இப்படி தான் வரும். ஏன்னா இப்போ டெட்டை இப்படி வச்சுட்டு PGTRBயை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இது 2-3 வருஷமாக நடக்கலை. பட் இந்த வாட்டி நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ டெட்டு இப்போ கால்ஃபர் ஆகிடுச்சு, நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கலாம். தேர்வு வந்து முடிஞ்சதுக்கு பிறகு PGTRB call for ஆகும், அதுக்கப்புறம் PGTRBக்கு படிக்கலாங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் டெட்டு படிக்கிறவங்க டெட்டு படிங்க. உங்களுக்கு டெட்டில் படிக்கிற சப்ஜெக்ட்டுங்கிறது வேறு, உங்களுடைய PGTRB சப்ஜெக்ட்டுங்கிறது வேறு. அதனால் நீங்கள் PGTRB படிச்சுட்டு இருக்கும்போது போர் அடிச்சுது, உங்களுக்கு ரொம்ப ஒரு வேகாக இருக்குது அப்படின்னு சொன்னால் டெட்டுக்குள்ள syllabus எடுத்து படிங்க. மாறி மாறி நீங்கள் படிக்கலாம், படிக்க முடியும். அப்போ அது மாதிரி படிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுடைய ஓன் சப்ஜெக்ட்டு அது இல்லாமல் இது போன்ற அந்த psychology, தமிழ் அப்படி படிக்கும்போது நல்ல ஞாபகத்தில் வரும், அது ஒரு கரெக்டான மேட்சாக இருக்கும். அதனால் ரெண்டுத்துக்குமே சைமல்டேனியஸாக படிங்க. 2013 12 பாஸ் ஆனவங்க மறுபடியும் எழுத வேண்டிய சூழலும் இருக்கிறதால அவங்க படிங்க. 2017 பாஸ் ஆனவங்களுக்கு அது தேவையில்லை. 2019 டெட்டு புதிதாக எழுதக்கூடியவர்கள் வந்து 19 டெட்டுக்கும் படிங்க, வரப்போகிற PGTRBக்கும் படிங்க. அதனால் உங்களுடைய நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. இந்த வீடியோ கேட்கும்பொழுது செய்யணும் அப்படின்னு தோணும். இந்த வீடியோ கேட்டு 2 நாள் வரைக்கும் கூட செய்யணும் சில பேருக்கு தோணும். அதன் பிறகு அது அந்த வேகம் அந்த இது மறைந்து போகும், கால சூழ்நிலையில் மறந்து போகும். அது மாதிரி மறக்காமல் இருக்கிறவங்க மட்டும்தான் வெற்றியாளர்கள். ஒரு கோல், அந்த கோல் எப்பயுமே நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வெற்றி அடையக்கூடிய கோலாக இருக்கும். இல்லைன்னா அது ஒரு கோல் தான். அந்த கோலை எல்லாராலையும் செட் பண்ண முடியும். அந்த கோலை எல்லாராலையும் செட் பண்ண முடியுங்கிறத மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா கோலுங்கிறது செட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, அந்த கோலை வெற்றி அடைவது தான் ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து படிங்க. நன்றி நண்பர்களே.